ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஸ்கீம் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் நிதியுதவி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண நிதியுதவி கொடுக்குறாங்க, பள்ளி படிப்புக்கான நிதியுதவி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தகவலை நீங்கள் முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்கீம் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதாவது கூட்டுறவு சங்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் நல நிதி அப்படிங்கிற ஒரு டிவிஷன் இருக்கு. அதில் வேர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கூட்டுறவு இயக்கத்திற்கு வேர்கள் போன்ற ஆதாரமாக இருக்கும் அனைத்து கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரின் நலன் பேணும் வகையில் உறுப்பினர் நலநிதி உருவாக்கப்பட்டு வேர்கள் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. புதுசாக திட்டம் வந்து கொண்டு வராங்க. இதுக்கு பேர் வந்து வேர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் ஒரு மெம்பராக இருக்கீங்க, ஒரு உறுப்பினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த திட்டம் வந்து பொருந்தும். நீங்கள் உடனே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் இந்த நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உறுப்பினராக சேர்ந்துட்டு கூட இதில் வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணலாம். இது நோக்கம் பாருங்க, சங்க உறுப்பினர்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலன் காக்கும் வகையில் மருத்துவம், கல்வி, திருமண நிதி உதவி அளித்து சங்கங்கள் மீது பிணைப்புடன் இருந்து அதன் வளர்ச்சியில் ஈடுபாட்டுடன் இருத்தல். திட்டத்தில் எப்படி சேர்வது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அனைத்து கூட்டுறவு சங்கங்களின் தனிநபர் உறுப்பினர் ரூபாய் நூறு மாத சந்தா செலுத்தி சேரலாம். பதிவாளர் அலுவலக வலைத்தளம் பக்கத்தில் கைபேசி எண் பதிந்து ஓடிபி வாயிலாக உள்நுழைவு செய்து உறுப்பினர் விவரங்களை பதிவு செய்தும் வசதி வந்து இருக்குது. நீங்கள் வெப்சைட்ல வந்து நம்ம இந்த வெப்சைட் இருக்கு பார்த்தீங்களா, ஆர்சிஎஸ் வெப்சைட்டு. ஸோ இதுலேயே போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மாதம் நூறுரூவா நம்ம செலுத்துகிற மாதிரி இருக்கும். மாதம் நூறுரூவா செலுத்தினா நம்மளுக்கு இந்த திட்டத்தினுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கு பாருங்க. அதாவது உறுப்பினர் இயற்கை மரணம் எய்தினால் ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்க குடும்பத்துக்கு நிதியுதவி கிடைக்கும். அதே மாதிரி விபத்து மரணம் அடைந்தால் ஒரு லட்ச ரூபாய் நிதியுதவி கொடுக்குறாங்க. முழு உடல் ஊனம் அடைந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த இரு குழந்தைகளின் கல்வி செலவு தலா ரூ பத்தாயிரம் ரூபாய். அதாவது உங்க உங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் பத்தாயிரம் ரூபாய் வந்து கல்வி செலவுக்காக பணம் கொடுக்குறாங்க. பகுதி உடல் ஊனம் அடைந்தால் இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. அதாவது முழு உடல் ஊனம் அப்படின்னா கை, கால், கண்ணு. பகுதி உடல் ஊனம் அப்படின்னா ஒரு கை அந்த மாதிரி இல்லை ஒரு கால் அந்த மாதிரி ஊனம் அடைந்தால் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இரு பெண் குழந்தைகளின் திருமண செலவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு குழந்தைக்கு பத்தாயிரம், இன்னொரு குழந்தைக்கும் பத்தாயிரம் அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. அடுத்ததா முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, உறுப்பினர் எந்த நிதி பயனும் பெறாதவராக இருந்தால் செலுத்திய சந்தா தொகைக்கு ஏற்ப ரூ ஏழாயிரத்தி ஐநூறு முதல் ஒரு லட்சம் வரை நிதி பயன் பெறலாம். ஸோ இப்போ கேட்கலாம், சரி ஓகே நான் வந்து இறக்கலை, நான் பணம் கட்டிகிட்டே வரேன், ஸோ ஆக்சிடென்ட்டு விபத்துனால எந்த ஒரு பிரச்சனையும் எதுவும் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு அவங்க கட்டின அமௌண்ட்ல இருந்து எடுத்து கொடுத்துட்றாங்க. அதாவது மினிமம் குறைந்தபட்சம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் அவங்க கொடுத்துருவாங்க. இப்போ மாதம் நூறுரூவா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவா ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த நிதியுதவி எப்ப எவ்வாறு பெறுவது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்க. உறுப்பினர் அல்லது உறுப்பினரின் நியமனதாரர் மரணம் அல்லது விபத்து தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் ஆர்சிஎஸ் போர்ட்டல் வழியாக கைபேசி ஓடிபி வாயிலா வாயிலாக பதிவு செய்தல், அது மூலமாக வந்து நம்ம பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்சிஎஸ் ஆர்சிஎஸ் போர்ட்டல் வாயிலாக சங்க நிர்வாகத்தால் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு சரக துணை பதிவாளர் மற்றும் மண்டல இணை பதிவாளருக்கு மேலனுப்பி பதிவாளர் தலைமையிலான மாநில குழுவால் நிதியுதவி வழங்கப்படும். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்கீமுடைய இன்ஃபர்மேஷனை. இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஹோம் பேஜ் கீழே அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், மெம்பர் வெல்ஃபேர் ஃபண்ட் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா உறுப்பினர் உறுப்பினர்கள் நல நிதி அப்படின்னு இருக்கு பாருங்க. இது கீழே வந்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இன்ஃபர்மேஷன் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை இந்த இன்ஃபர்மேஷன் தான் அந்த நம்ம இதில் பார்த்தோம் பார்த்தீங்களா. ஸோ இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவங்க வெளியிட்டுள்ள இந்த தகவலை தான் இங்கேயும் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அடுத்தபடியாக உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் ஓடிபி அப்படிங்கிற பாக்ஸில் டைப் பண்ணணும். கொடுத்துட்டு வெரிஃபை அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரி ஃபார்ம் அப்படின்னு இருக்கு. இந்த ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஸோ எல்லாமே தமிழில் ஈஸியாக தான் இருக்கும். ஃபஸ்ட் எடுத்தோடனே அந்த உறுப்பினருடைய டீட்டெயில்ஸ், சொசைட்டி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருங்க. எந்த சொசைட்டியில் நீங்கள் உறுப்பினராக இருக்கீங்க அப்படின்னு டிஸ்ட்ரிக்ட்டு, இது ஒவ்வொன்றா செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண அதே வந்துடும். District, circle, type of society, society name, member number, date of admission as member, எப்போலேருந்து மெம்பராக இருக்கீங்க, உங்களுடைய bank account number, I F S C code, bank name, இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு கீழே வந்து பாருங்கள் பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. உங்களை பற்றின பேசிக் டீட்டெயில்ஸு, நாமினி டீட்டெயில்ஸு, நியமனதாரர் நாமினி டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். இதெல்லாமே கொடுத்துட்டு ஜஸ்ட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதும். மாதம் நூறுரூவா உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து அவங்க எடுத்துப்பாங்க. இன்கேஸ் ஏதாவது விபத்துனால உங்களுக்கு ஏதாவது நடக்குது அப்படின்னா உங்களுடைய குடும்பத்துக்கு அந்த தொகையை வந்து போய் சேரும். விபத்து நடக்கலைனாலும் உங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணும்போது மினிமம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, அதிகபட்சம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த தகவல் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.